Hello guys, this is Greenlinenurserygarden. இந்த வீடியோவில் நம்ம ஆஃபர் பிளான்ட் பார்க்கலாங்க. ரொம்ப நாள் கழித்து நம்ம இப்போ தான் வந்து ஆஃபர் வந்து கொண்டு வந்திருக்கோம். அதில் என்னென்ன கலெக்ஷன் வருதுன்றது நம்ம ஒன் பை ஒன் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு என்ன பிளான் சொல்ல வரோன்றது தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து பேபி பிங்க் பட்டன், ரொம்ப ரேரான கலெக்ஷன் தான். அதுவும் நம்ம நர்சரியில் வந்து ஸ்டாக் வந்திருக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா லவ் ரோஸுங்க, ஒரு டிஃப்ரெண்ட்டான டைப்பில் வந்து லவ் ரோஸு நிறைய பேர் வந்து எதிர்பார்த்திருந்த இந்த வெரைட்டி தான். என்னென்னு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் கலர்ஸ் வந்து வரக்கூடிய வெரைட்டி தான். ஒயிட் வித் வந்து ரெட்டு வரக்கூடியது. மோனிகா பலூச்சின்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் ரெட்டு தான். அது ஒரு டச்சு டைப்பானது, இது வந்து ஒரு சிங்கிள் டைப்பான பிளான்ட் தான். ஃப்ளவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பட்டன் டைப்பில் பட்டன் டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ பட்டன் இருக்குது, ரெட்டு பட்டன் இருக்குது, ஒயிட் பட்டன் இருக்குது, பிங்க் பட்டன், அதுக்கப்புறம் வந்து மெரபல், அதுக்கப்புறம் எல்லோ டைகர். இந்த வெரைட்டி எல்லாமே பட்டன் டைப்பில் வந்து இருக்குங்க. இதுவும் ரொம்ப ரேரான கலெக்ஷன். நம்ம பூலாம் வச்சு கட்டக்கூடிய வெரைட்டி தாங்க. இதுவும் நம்ம நர்சரிலேருந்து செவன்ட்டி ருபீஸ்க்கு வந்து கொடுக்குறோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஆரஞ்சு, ரொம்ப ரேரான கலெக்ஷன் இது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக ஃபாஸ்ட் க்ரோத்துன்னு எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த சிங்கிள் ஆரஞ்சு வந்து கண்டிப்பாக செலக்ட் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து ஃப்ளவர்ஸ் ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கலாம் இந்த வெரைட்டியில். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் பெட்டல் கலருங்க, ரெட்டு வித் வந்து எல்லோ, ரொம்ப ரேரான கலெக்ஷனு. இதுவும் நம்ம நர்சரியில் வந்து ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். ரெட்டு வித் எல்லோ பிளான்ட் வந்து சீக்கிரமாக க்ரோத் ஆகக்கூடிய வெரைட்டி. ஃப்ளவர்ஸ் ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கலாம் இந்த வெரைட்டி எல்லாமே. அதுவும் நம்ம நர்சரியில் வந்து ஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோங்க. அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து ரெட் பினாக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா பாலியந்தா ரெட்டுன்னு சொல்லுவாங்க. பாலியந்தா ரெட்டு வந்து ஃபார்மர்ஸும் நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ப்ளஸ் வந்து நிறைய பேர் வந்து வீட்டுக்கு வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. ஏன் இந்த வெரைட்டி எல்லாமே செலக்ட் பண்ணி நம்ம கொடுக்குறோன்னா, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து நல்லா க்ரோத் பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து மினிமம் பத்து பூவாச்சும் வந்து பூக்கக்கூடிய வெரைட்டி தான். அதுக்கப்புறமா பார்க்கறது ரொம்ப ரொம்ப ரேரான ஒரு வெரைட்டி தாங்க. இது வந்து நம்ம ட்ரீ ரோஸாகவும் பார்த்துருப்போம் இந்த வெரைட்டியில். இது நம்ம இப்போதைக்கு வந்து ஃபைவ் கேஜி பேக்கில் நல்ல குவாலிட்டியாக செவன்ட்டி ருபீஸ்க்கு வந்து கொடுக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக நல்ல ஒரு எயிட் இன்ச் பாட்டில் வளர்த்திங்கன்னா மினிமம் வந்து ஒரு நாளைக்கு வந்து நூறுலேருந்து நூற்றம்பது வந்து பூக்கக்கூடிய வெரைட்டி தாங்க. அதுவும் நம்ம நர்சரியில் வந்து ஸ்டாக் வந்திருக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மார்கோ கோஸ்ட்டு ரெட்டு ரெட்டு வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மார்கோ கோஸ்ட்டு பற்றி ஒரு ஃபுல் வீடியோவும் கொடுக்குறேன், உங்களுக்கு என்னென்ன கலர்ஸ் வேணுன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தது சம்மர் சினோ ஒயிட், நிறைய பேர் வந்து தெரிஞ்சிருக்கும் சம்மர் சினோ வெரைட்டி அப்படின்ட்டு. அதில் வந்து ஒயிட்டு மட்டும் நம்ம நர்சரியில் வந்து இப்போதைக்கு வந்து ஸ்டாக்கு ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். இப்போதைக்கு வந்து பிங்க் வந்து நார்மல் ப்ரைஸ் ரேட்டிலும், அதுக்கப்புறம் வந்து ஒயிட் வந்து ஆஃபரில் வந்து இருக்குங்க. உங்களுக்கு நீடு இருந்தால் கண்டிப்பாக பார்த்து வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் பர்த்டே பார்ட்டி அப்படின்றது வந்து சொல்லுவாங்க. கிரி கிரி பிங்க் மாதிரியே வந்து இருக்கக்கூடிய வெரைட்டி தான் இது. வந்து பர்த்டே பார்ட்டி ரொம்ப முள் வந்து அதிகமாக இருக்குங்க. இந்த வெரைட்டி நம்ம நர்சரியில் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. பிளான்ட்டோட கண்டிஷன் வந்து நல்லா ஹெல்த்தியாகவே இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மினி லாவெண்டர் அப்படின்றது வந்து சொல்லுவாங்க. பட்டன் சைஸில் வந்து லாவெண்டர் கலரில் வந்து இருக்குது இல்லையா, ஃபேரடைஸு லாவெண்டர் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி வெரைட்டி தான் ஃபேரடைஸ், மினி ஃபேரடைஸ்ன்னு நம்ம வந்து சொல்லுவோம். இந்த வெரைட்டி நம்ம நர்சரியில் வந்து ஸ்டாக் இருக்குது. பிளான்ட்டோட க்ரோத்துன்னு பார்த்தீங்கன்னா ஹை ஸ்பீடில் வந்து க்ரோத் ஆகும், செம ஃபாஸ்ட்டாக வந்து க்ரோத் ஆகக்கூடிய வெரைட்டி தாங்க.
அதுக்கப்புறமா பார்க்குறது சாண்டல் க்ரீப்பர் வெரைட்டி தான். பிளான்ட்டோட ஃப்ளவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பெரிய சைஸாகவே எதிர்பார்க்கலாம். க்ரீப்பர் மாதிரி போயிட்டு கண்டிப்பாக எல்லா பிளான்ட்லும் ஃப்ளவர்ஸ் வைக்கும். க்ரீப்பர் போனால் நிறைய பேர் வந்து ஃப்ளவர்ஸ் வைக்காதுன்றது மென்ஷன் பண்ணுவாங்க. கண்டிப்பாக இதில் வந்து ஃப்ளவர்ஸ் எதிர்பார்க்கலாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்கைன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரேரான கல்ச்சரு. ப்ளஸ் வந்து ஃப்ரேக்ரன்ஸ் வந்து இருக்கக்கூடிய வெரைட்டி தான். பிளான்ட்டோட க்ரோத்துன்னு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக க்ரோத் ஆகக்கூடிய வெரைட்டி தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செலக்ட் பண்ணி வச்சுருங்கிற வெரைட்டி எல்லாமே பட்டன் டைப்பாகவும் ப்ளஸ் வந்து ஃப்ளவர்ஸ் ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய வெரைட்டி தான் நம்ம இப்போதைக்கு கொண்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஆகக்கூடிய வெரைட்டி தான். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேரானது பார்த்தீங்கன்னா ஒயிட் மூக்குத்திங்க. இந்த வெரைட்டி நம்ம நர்சரியில் வந்து ஸ்டாக் வந்திருக்கு. பிளான்ட்டோட ஹெல்த்துன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹை, ரொம்ப சீக்கிரமாக ஹெல்த் ஆகும். ஒயிட் மூக்குத்தின்னு சொல்லுவாங்க. இந்த வெரைட்டி நம்ம நர்சரியில் வந்து ஸ்டாக் ஸ்டாக் கொண்டு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பலூன் ரோஸ் சென்டிமெண்டல்ன்றது வந்து சொல்லுவாங்க. ஏன்னா ஃப்ரேக்ரன்ஸ் வந்து இருக்கும், அதனால் வந்து சென்டிமெண்டல் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுவும் நம்ம நர்சரியில் வந்து ஸ்டாக் இருக்குது. ஃபைவ் கேஜி பேக்கில் நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டில் பார்த்தீங்களா ட்ரீ ரோஸு ஒரு மினி பட்டன் டைப்பில் அந்த வெரைட்டி தான் இதுவும். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து க்ரீப்பர், பிங்க் க்ரீப்பர். இந்த வெரைட்டியும் நம்ம நர்சரியில் வந்து ஸ்டாக் கொண்டு வந்திருக்கு. க்ரீப்பர்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து ஒன் ஆர் டூ க்ரீப்பர் மட்டும் தான் வந்திருக்கு. மற்றது எல்லாமே பட்டன் டைப்பு. நிறைய ஃப்ளவர்ஸ் எல்லாருக்குமே வைக்கணும் அந்தளவுக்கு வந்து கொண்டு வந்திருக்கோங்க. இந்த மாதிரி பிளான்ஸ் வேணால் நம்மளோட நர்சரி ஃபாலோ பண்ணி.